இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது திருத்தூதரான பர்னபாவை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. தன்னுடைய பணி வாழ்வில் சீடர்களோடு இணைந்து இயேசுவை அறிந்து கொண்டு அந்த இயேசுவை அறிவிக்கின்ற பணியில் தன்னை இணைத்து கொண்டவர் இந்த திருத்தூதர் பர்னபா அவர்கள். இவரை ஊக்கப்படுத்துகின்ற பண்பு கொண்டவர் என திரு அவை அறிமுகப்படுத்துகிறது. பவுலோடு உடன் பயணித்து பல பணிகளை முன்னெடுத்தவர். மனம் துவண்டு போன நேரங்களிலெல்லாம் சீடர்களையும் உடன் உழைப்பாளர்களாகிய ஒவ்வொருவரையும் ஊக்கப்படுத்தியவர். இந்த பர்னபாவை நினைவு கூறுகிற இந்த நன்னாளில் நீங்களும் நானும் நமது வாழ்வில் ஒருவர் மற்றவரை ஊக்கப்படுத்த வேண்டும். ஒருவர் மற்றவரிடம் காணப்படுகின்ற இயேசுவின் வாழ்வில் வெளிப்பட்ட பண்பு நலன்களை வாழ்வாக்குகின்ற தன்மையை கண்டு நாம் தட்டி கொடுக்கவும் ஊக்கப்படுத்தவும் அவர்கள் உறுதியோடு நிலைத்திருக்கவும் வழிகாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இதயத்தில் இருத்திக் கொள்ள இன்றைய நாள் இறை வார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். திருச்சட்டத்தை அழிப்பதற்கு அல்ல, நிறைவேற்றவே வந்தேன் என்று சொன்ன அந்த இயேசுவின் வார்த்தைகளை வாழ்வாக மாற்றிக்கொண்டு இயேசுவிடம் காணப்பட்ட பண்பு நலன்களை பலருக்கும் அறிவிக்கின்ற பணியில் தன்னை இணைத்து கொண்ட பர்னபாவை போல நாமும் இயேசுவின் வாழ்வில் காணப்பட்ட பண்பு நலன்களை நமது பண்பு நலன்களாக மாற்றிக்கொண்டு ஒருவர் மற்றவரை ஊக்கப்படுத்தி வாழ இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.